தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. தமிழக அரசு சார்பில் அமெரிக்காவுக்கு 6 பேரை அனுப்புவது என்று தீர்மானமாயிற்று. எதற்கென்று தெரியுமா? இப்பொழுது எதற்கெடுத்தாலும் வெளிநாடுகளுக்கு ஆட்களை அனுப்பி அவர்கள் அங்கு விஷயங்களை கற்று நிபுணத்துவம் அடைய நினைக்கிறார்களே, அதே போல 6 பேர் நகர நிர்மாணம் எப்படி என்று ஆராய, அப்படி அவர்கள் படித்து வந்ததை கொண்டு நம் நாட்டில் நகரங்களை அமைக்க அந்த அறிவு உதவும் என்று கருதினார்கள். இதற்காக 6 பேர்களை தேர்ந்தெடுக்க 6 வருஷங்களாயின. எவ்வளவோ போட்டிகள், யார் யார் எல்லாமோ சிபாரிசு, இவ்வளவும் நடந்து 6 பேரை தேர்ந்தெடுத்து தீர்ந்தது. பேப்பரில் முடிவான அந்த தீர்மானத்திற்கு கையெழுத்து போட வேண்டியவர் முதலமைச்சராயிற்றே. கடைசியில் அந்த ஃபைல் முதலமைச்சரிடம் சென்றது. அவர் அந்த ஃபைலை பிரித்து படித்து பார்க்கிறார். நடந்திருக்கும் விஷயங்களை கவனிக்கிறார். கடைசியில் குறிப்பு ஒன்று எழுதுகிறார். அவர் எழுதிய குறிப்பு இதுதான்: தமிழ்நாட்டில் நகர நிர்மாணம் எப்படி இருக்க வேணும் என்று படிக்க அமெரிக்கா போய்தான் தெரிய வேண்டுமா என்ன? இந்த 6 பேரும் நேராக மதுரைக்கு செல்லட்டும். அங்கு நகரம் அமைந்திருக்கும் முறையை காணட்டும். நகர நிர்மாணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளட்டும். 6 பேரும் ஏமாந்தார்களா? அவர்களை அனுப்ப கங்கணம் கட்டி கொண்டு நின்றவர்களும் ஏமாந்தார்களா? உண்மைதானே. நகர நிர்மாணம், அதிலும் தமிழ்நாட்டின் நகர நிர்மாணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அமெரிக்கா போய்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன? மதுரைக்கு சென்றால் தெரிந்து கொள்ள முடியாதா? நல்ல நகர நிர்மாணத்திற்கு எடுத்துக்காட்டாக அல்லவா மதுரை நகரம் அமைந்திருக்கிறது. ஊருக்கு நடுவே கோவில், கோவிலை சுற்றி சுற்றி வீதிகள், அந்த வீதிகளிலெல்லாம் அங்காடிகள் என்றெல்லாம் அமைந்திருப்பது அழகாய் இல்லையா? அப்படி நகர நிர்மாணத்திற்கே சிறப்பான எடுத்துக்காட்டாய் இருப்பது பழம்பெருமையுடைய மதுரை. அதனையே ஆலவாய், நான்மாடக்கூடல் என்றெல்லாம் அழைத்திருக்கிறார்கள். அந்த ஆலவாயிலே இறைவன் தனது 64 திருவிளையாடல்களையும் நிகழ்த்தியிருக்கிறான். பாண்டிய மன்னர்கள் அரசு செய்த இடம். இன்னும் எவ்வளவோ பெருமைகளை உடையது மதுரை. அந்த மதுரையில் அமைந்திருக்கும் மீனாட்சி அம்மன் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம தெரிந்து கொள்ளப் போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மதுரை செல்வதற்கு வழி நான் சொல்லி அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. மதுரை நகருக்கு நடுநாயகமாக இருக்கிறது மீனாட்சி அம்மன் திருக்கோவில். அதை சுற்றி 5 வீதிகள். ஒவ்வொரு வீதியும் ஒவ்வொரு உற்சவத்திற்காக அன்று ஏற்பட்டது. ஆடி மாதம் முளைக்கொட்டு விழா, அது நடக்கிற வீதி ஆடி வீதி. இது கோவில் மதிலுக்கு உள்ளேயே இருக்கிறது. அடுத்த சுற்று சித்திரை வீதி. மாசியில் நடக்கும் மக விழா இப்பொழுது அந்த வீதியில்தான் நடைபெறுகிறது. அடுத்த சுற்று ஆவணி மூல வீதி. பெயரே தெரிவித்து விட்டதே, ஆவணி மூல பெருவிழா இந்த வீதியில்தான் நடைபெறுகிறது. இதற்கும் அடுத்தது மாசி வீதி. சித்திரையில் நடக்கும் பெருந்திருவிழாவான பிரம்மோற்சவம் இந்த வீதியில்தான் தற்பொழுது நடைபெறுகிறது. இவற்றுக்கெல்லாம் வெளியே இருப்பது வெளி வீதி. பேருந்து போக்குவரத்துக்கு ஏற்றதாக அகன்ற பெரிய வீதியாக இது இருக்கிறது. இந்த வீதி வரை பேருந்திலே கூட செல்லலாம். சரி, பேருந்தில் சென்றாலும் சரி, ரயிலில் சென்றாலும் சரி, இந்த வீதிகளை எல்லாம் கடந்தே ஆலயத்திற்கு வர வேணும். ஊருக்கு வெளியிலேயே கோவிலின் நீண்டுயர்ந்த கோபுரங்கள் எல்லாம் தெரியும். சித்திரை வீதி வந்ததும் கோவிலின் வாயில்களும் தெரியும். நான்கு பக்கத்திலும் வாயில்கள் திறந்தே இருக்கும். இருந்தாலும் நாம் கோவிலுக்குள் செல்ல வேண்டியது கீழ வீதியில் உள்ள அம்மன் கோவில் வாயில் வழியாகத்தான். மற்ற கோவில்களைப் போலல்லாமல் இங்கு முதலில் மீனாட்சியைத்தான் வழிபட வேண்டும். அதன் பிறகுதான் சுந்தரேஸ்வரர். மீனாட்சி தானே பாண்டிய ராஜகுமாரி. சுந்தரேஸ்வரர் அவள் தன் நிழலிலே தானே ஒதுங்கி வாழ்கிறார் மதுரையில். அம்மன் கோவில் முகப்பில் அஷ்டசித்தி மண்டபம் அமைந்திருக்கிறது. அதில் கௌமாரி, ரௌத்ரி, வைஷ்ணவி, மகாலட்சுமி, யஞ்ஞரூபிணி, சாமலை, மகேஸ்வரி, மனோன்மணி என்று ஆளுக்கு ஒரு தூணை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள் சிலை வடிவில். இந்த அஷ்டசித்தி மண்டபத்தை கடந்து மீனாட்சி நாயக்கர் மண்டபம், அதற்கு அடுத்தது முதலியார் மண்டபம். குடந்தை முதலியாரால் கட்டப்பட்டது அந்த மண்டபம். அங்குதான் பிச்சாடனர், தாருகாவனத்து ரிஷிகள், ரிஷி பத்தினிகள், மோகினி முதலியோருடைய சிலைகள் அமைந்திருக்கிறது. இந்த முதலி மண்டபத்தையும் கடந்து வந்தால் பொற்றாமரை திருக்குளத்திற்கும் அதனை சுற்றி அமைந்துள்ள மண்டபத்திற்கும் வந்து சேருவோம். பொற்றாமரையை வலம் வந்து கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்பது முறை. பொற்றாமரை என்ற பெயருக்கேற்ப தங்கத்தினால் உருவான தாமரை மலர் ஒன்று குளத்தின் நடுவில் அமைந்திருக்கிறது. இங்குதான் திருவள்ளுவருடைய குறளை சங்க புலவர்கள் ஏற்றியிருக்கிறார்கள். ஆதலால் சலவை கல்லில் 1330 திருக்குறளும் பொறித்து வைக்கப்பட்டிருக்கிறது இந்த குளத்தின் கரையில். இந்த சலவைக்கல் பணியும் அந்த பொற்றாமரையும் திருப்பனந்தாள் மடத்து அதிபருடைய கைங்கரியம். பொற்றாமரையை வலம் வந்து கிளிக்கட்டு மண்டபம் வழியாக மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு செல்ல வேண்டும். அங்கு வருவோர் எல்லோரும் வசதியாக நின்று காண இரும்பு கிராதிகளை எல்லாம் போட்டு வைத்திருக்கிறார்கள் நிர்வாகிகள். கருவறையில் மீனாட்சி நிற்கிற கோலம் கண்கொள்ளா காட்சி. வலது கையில் கிளியுடன் கூடிய செண்டு ஒன்று ஏந்தி அவள் நிற்கின்ற ஒயில் மிக்க அழகானது. கருணை பொழியும் கண்கள் படைத்தவள் அல்லவா அவள். கண்ணை இமையாது மக்களை காக்கும் அருள் உடையவளாயிற்றே அவள். அவளையே தடாதகை, அங்கையர்கண்ணி என்றெல்லாம் அழைக்கிறார்கள். அன்னையை வணங்கி அவள் திருக்கோவிலை வலம் வரும்பொழுது கோவில் திருப்பணி செய்த திருமலை நாயக்கரை சிலை வடிவில் அவருடைய இரண்டு மனைவியருடன் காண முடிகிறது.
மீனாட்சியின் சந்நிதியை விட்டு வெளியே வந்து வடக்கு நோக்கி நடந்தால் நம்மை எதிர்நோக்கி இருப்பார் முக்குருணி பிள்ளையார். அதென்ன முக்குருணி பிள்ளையார், பெயரே வித்தியாசமாக இருக்கிறதே என்று யோசிக்கிறீர்களா? விநாயகர் சதுர்த்தி அன்று ஒவ்வொரு வருடமும் முக்குருணி அரிசியை அரைத்து மோதகம் பண்ணி அந்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறவரானதால் முக்குருணி பிள்ளையார் என்று பெயர் பெற்றிருக்கிறார். ஒரு குருணி என்பது 6 படி அரிசி. 3 குருணி என்றால் மூவாறு 18, 18 படி அரிசியை அரைத்து அந்த மாவினால் ஒரே ஒரு கொழுக்கட்டை செய்து விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த முக்குருணி பிள்ளையாருக்கு வைத்து வழிபாடுகள் செய்கிறார்கள் இந்த ஆலயத்தில். பெயருக்கு ஏற்ற மாதிரி காத்திரமான வடிவம். அவருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு சுவாமி கோவில் பிரகாரத்தில் நடக்கலாம். மேற்கு பிரகாரத்தில் ஏகாதச லிங்கங்கள் இருக்கிறது. வடமேற்கு மூலையில் உள்ள மண்டபத்தில் கடைச்சங்க புலவர்கள் 49 பேரும் சிலை உருவில் இருக்கிறார்கள். கோவில் முன்பக்கம் வந்தால் கம்பத்தடி மண்டபம். இதிலுள்ள சிற்ப வடிவங்களை காண கொஞ்சம் அவகாசம் தேவைப்படுகிறது. ஆதலால் கோவிலுக்குள் நுழைந்து முதலில் சொக்கலிங்க பெருமானை வழிபாடு செய்துவிட்டு அவகாசத்துடன் மீண்டும் இந்த மண்டபத்திற்கு வருவோம். கருவறையில் லிங்க திருவுருவில் இருப்பவர் சொக்கர். அவரை பல பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். புழுகு நெய் சொக்கர், அபிடேக சொக்கர், கற்பூர சொக்கர், அழகிய சொக்கர், கடம்பவன சொக்கர், அங்கையர்கண் தழுவிய சங்க தமிழ் சொக்கர் என்று சந்தம் நீ பழகிய சொற்கு பயன் தேர்ந்து வா இங்கு என் பைங்கிளியே என்று அவருடைய அத்தனை பெயரையும் அழகாக சொல்கிறது ஒரு பழைய பாட்டு. சொக்கர் என்றாலே அழகியவர் என்றுதானே பொருள். அதனாலேயே அவரை சுந்தரேஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். இவர் இந்த தலத்து அதிபதியாக எழுந்தருளியிருப்பது நல்ல ரசமான வரலாறு. அதையும் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். மலையத்வஜ பாண்டியன் மகளாக தடாதகை பிறக்கிறாள், வளர்கிறாள். தடாதகை தந்தைக்கு பின் தானே மகுடம் சூடிக்கொண்டு இந்த பாண்டிய நாட்டை அரசு செய்கிறாள். அப்படி அரசு செய்யும் பொழுது திக் விஜயம் செய்ய புறப்படுகிறாள். திக் விஜயத்தில் அரசர்கள் மாத்திரமல்ல, திக் பாலகர்களும் தலை வணங்குகிறார்கள் இவளுக்கு. வெற்றிக்கு மேல் வெற்றி பெற்று இமயத்தையே அடைகிறாள். பகீரதியில் மூழ்குகிறாள், மேருவை வலம் வருகிறாள், கடைசியில் கைலாசத்திற்கே வந்து விடுகிறாள். அங்கு கைலாசபதி சாந்த ரூபத்தோடு பினாகபாணியாக அவள் முன் வந்து சேருகிறார். எல்லோரையும் வெற்றி கண்ட பெண்ணரசி இந்த சுந்தரன் முன்பு நாணி தலை கவிழ்கிறாள். தடாதகையின் பின்னாலேயே மதுராபுரிக்கு வந்து விடுகிறார் சுந்தரர். சோம சுந்தரனாக மதுரை தடாதகையை மணம் புரிந்து கொள்கிறார். மலையத்வஜன் ஸ்தானத்தில் தடாதகையின் சகோதரனான சுந்தரராஜன் கன்னியாதானம் செய்து தாரை வார்த்து கொடுக்கிறார். அன்று முதல் சோம சுந்தரர் தம் மனைவியின் நிழலிலேயே ஒதுங்கி வாழ்ந்து வருகிறார். இந்த திருமண வைபவத்தை தான் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவாக மதுரையில் மக்கள் கொண்டாடுகிறார்கள். அழகர் திருவிழா, அழகர் ஆற்றில் இறங்குவது, கள்ளழகர் கோவில் திருவிழா என்றெல்லாம் நாம் அழைக்கிறோம். இப்படி நடக்கும் தங்கையின் திருமணத்திற்கு தந்த பல்லக்கு, முத்துக்குடை, தங்க குடம் முதலிய சீர்வரிசைகளுடன் அழகர் கோவிலிலிருந்து புறப்பட்டு சுந்தரராஜன் இங்கு வந்து சேருகிறார்.
இந்த திருமண கோலத்தை பரஞ்சோதி முனிவர் சொல்லில் வடித்திருக்கிறார். அத்தலம் நின்ற மாயோன் ஆதி செங்கரத்து நங்கை கைத்தலம் கமழும் பொழுது பூதத்தோர் காந்தள் ஒப்ப வைத்தகு மனுவாய் ஓத கரக நீர்மாரி பெய்தான் கொத்தலர் கன்னி விண்ணோர் தொழுது பூமாரி பொய்தார். இதனையே கல்லில் வடித்து நிறுத்துகிறான் ஒரு சிற்பி. அந்த சிற்ப வடிவமே இந்த ஆலயத்தின் கம்பத்தடி மண்டபத்தில் தென்கிழக்கு தூணில் நம்மால் பார்க்க முடிகிறது. கம்பத்தடி மண்டபத்திற்கு வரும் முன்பு கோவில் உள்ளே வெள்ளியம்பலத்தில் கால் மாறி ஆடிக்கொண்டிருக்கும் கற்பகத்தை கண்ணார கண்டு வணங்க வேண்டும். வலது காலையே ஊன்றி நடனமாடிக் கொண்டிருந்ததைக் கண்டு வருந்திய ராஜசேகர பாண்டியனை திருப்தி செய்ய கால் மாறி ஆடினான் அந்த நடராஜன் என்பது வரலாறு. கம்பத்தடி மண்டபத்தில் எண்ணறிய சிற்பங்கள் இருக்கிறது. எல்லாம் சிலை வடிவில். அக்கினி வீரபத்திரர், ஊர்த்துவத்தாண்டவர், காளி காலசம்காரர், காமத்தகானர், ரிஷிபாந்தியர் முதலிய சிற்ப வடிவங்களெல்லாம் மிக மிக அழகானவை. கம்பத்தடி மண்டபத்திற்கு வடக்கே நூற்றுக்கால் மண்டபம் அமைந்திருக்கிறது. இதனையே நாயக்கர் மண்டபம் என்றும் சொல்வார்கள். அடுத்த வெளிப்பிரகாரத்திற்கு வந்தால் அங்குதான் அரியநாத முதலியார், ரதி ஆகியோருடைய சிற்பங்களை தாங்கிய ஆயிரங்கால் மண்டபம், வீர வசந்தராய மண்டபம், சுவாமி சந்நிதிக்கும் அம்மன் சந்நிதிக்கும் இடையேதான் கல்யாண மண்டபம். இவற்றையெல்லாம் பார்த்த பிறகு ஆடி வீதியில் ஒரு சுற்று சுற்றினால் வடக்கு வாயில் பக்கம் சங்கீத தூண்களை காணலாம். இனி வெளியே வந்தால் பிரபலமான புது மண்டபம் அமைந்திருக்கிறது. அந்த மண்டபத்தில் திருமலை நாயக்கருடைய குடும்பம், கல் யானைக்கு கரும்பு அருந்திய சித்தர், கரிக்குருவிக்கு உபதேசித்த குருநாதரின் சிலா வடிவங்களை காணலாம். கோவில் நன்றாக பார்த்துவிட்டோம். இந்த தலத்திற்கு மதுரை என்று பெயர் ஏன் வந்தது என்பதை தெரிந்து கொள்வோம். சிவபெருமான் தன் சடையில் சூடிய பிறையில் உள்ள அமுதத்தை தெளித்து இந்த நகரை நிர்மாணித்ததால் இந்த நகரமானது மதுரமாக இருந்திருக்கிறது. இன்னும் கன்னி, கரியமால், காளி, ஆலவாய் என்னும் நால்வரும் பிரபலமாக இங்கு இருந்த இடம் என்பதால் நான்மாடக் கூடல் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. கன்னியான மீனாட்சி இருந்து அரசு புரிந்ததால் கன்னிபுரீசம் என்றும், சிவபெருமான் சுந்தர பாண்டியனாக இருந்து அரசாண்ட காரணத்தினால் சிவராஜஸ்தானி என்றும் பெயர் பெற்றிருக்கிறது இந்த நகரம். இந்த தலத்தில் மாதம் ஒரு திருவிழா. எப்படி காஞ்சி கோவில்கள் நிறைந்த நகரமோ அதே போல இந்த நகரம் விழாக்களால் சிறப்பான நகரம். மதுரையில் மீனாட்சி கோவிலை பார்ப்பதோடு அங்குள்ள திருமலை நாயக்கர் மகால், வண்டியூர் தெப்பக்குளம், கூடலழகர் கோவில் முதலியவைகளை பார்க்க தவறவே கூடாது. கூடல் அழகர் ஊரின் மேற்கோடியில் இருக்கிறார். மூன்று தலங்களில் நின்றும் இருந்தும் கிடந்தும் சேவை சாதிக்கிறார் அங்கு. சரி, மதுரை மீனாட்சியம்மன் ஆலயத்தில் இருக்கும் கல்வெட்டுக்கள் 44. இன்னும் திருமுகச் செப்பு பட்டயங்களும் இங்குண்டு. பராக்கிரம பாண்டியன், செண்பகமாறன், குலசேகர தேவர், மல்லிகார்ஜுனராயர், கோனேரின்மை கொண்டான், விஸ்வநாத நாயக்கர், திருமலை நாயக்கர் முதலியோருடைய திருப்பணிகள் இந்த கோவிலிலும் இங்கிருக்கும் மண்டபங்களுமே சாட்சி கூறுகிறது. இவர்கள் செய்த திருப்பணிகளின் விவரங்களை எல்லாம் திருப்பணி மாலை என்ற பாடலில் வரிசையாக அடுக்கடுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தனை சொல்லியும் ஒன்றை சொல்லாவிட்டால் இந்த தலத்தின் வரலாறு பூரணமாகாது. இந்த தலத்தின் பெருமையே இங்கு ஈசன் நடத்திய 64 திருவிளையாடல்களின் பெருமைதானே. இதனை வடமொழியில் ஹாலாசிய மகாத்மியத்திலும் தமிழ் மொழியில் பரஞ்சோதியார் எழுதிய திருவிளையாடல் புராணத்திலும் நம்மால் பார்க்க முடியும். இந்திரன் வழிபட்டது, மீனாட்சியை ஈசன் திருமணம் செய்தது, பிட்டுக்கு மண் சுமந்தது, வன்னியும் கிணறும் லிங்கமும் அமைத்தது, கால் மாறி ஆடியது முதலியவை முக்கியமானவையாகும். இவைகளுக்கெல்லாம் தனித்தனி திருவிழாக்களே நடைபெறுகிறது இங்கு. கோவில்களின் பல பாகங்களில் இதற்குரிய சிற்ப வடிவங்களும் இருக்கிறது. அவைகளை துருவி துருவி காண ஆசையும் அதற்கு வேண்டிய அவகாசமும் தேவை. இந்த தலத்திற்கு அப்பரும் சம்பந்தரும் வந்திருக்கிறார்கள். மாணிக்கவாசகர் வரலாறு முழுக்க முழுக்க இங்குதானே நடந்தேறியது. சரி, திருஞான சம்பந்தர் இங்கு வந்ததும் பாண்டியனை சைவனாக்கியதும் சமணர்களை கழுவேற்றியதும் பிரசித்தமான காவியமாயிற்றே. கூன் பாண்டியன் மனைவி மங்கையர்க்கரசியும் மந்திரி குலச்சிறையாரும் இந்த தலத்தில் பெருமை பெற்றவர்கள். அந்த மங்கையர்க்கரசியையும் இந்த அங்கையர்கண்ணியையும் சேர்த்தே வழிபட்டிருக்கிறார் சம்பந்தர். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளைக்கை மடமானி பங்கையச் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாடோறும் பரவ பொங்கழல் உருவன் பூதநாயகன் நால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்க்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாய் ஆவதும் இதுவே என்பதுதானே அவர் பாடல். நானும் ஆலவாய் என்பது இதுதான் என்று சுட்டி காட்டிவிட்டு நின்று கொள்கிறேன். மதுரையை பற்றி இவ்வளவுதானா சொல்லலாம்? சொல்லிடில் எல்லை இல்லை என்பதுதான் என் அனுபவம். வரலாற்று சிறப்பு பெற்ற தலத்தின் பெருமைகளை உங்களிடம் பகிர்ந்த மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.